அனைவருக்கும் வணக்கம். உணவு இல்லாமல் உணவு உண்ணாமல் இரண்டுக்கும் வேறுபாடை பற்றி நான் கடந்த 25 வருஷமாக பேசிட்டு வரேன். இதில் உணவு உண்ணுவதா உணவு இல்லாமல் இருப்பதா அப்படிங்கிறத விட உடம்பை சுத்தம் பண்ண வேண்டும், உடம்பை தூய்மை பண்ண வேண்டும் என்ற அடிப்படையில் நான் சில கருத்தை சொல்கிறேன். இந்த புத்தகம் வெளி வந்து 25 ஆண்டு ஆச்சு. கிட்டத்தட்ட 20,000 பேர் படிச்சிருக்காங்க. பல விஞ்ஞானிகளுக்கு, மத்திய அரசு சார்ந்த விஞ்ஞானிகளுக்கு கொடுத்துருக்குறேன். மத்திய அரசை சார்ந்த விஞ்ஞானிகள், இஸ்ரோ விஞ்ஞானிகள், ஐஐடி விஞ்ஞானிகள், அப்புறம் டிஆர்டிஓ இராணுவ ஆராய்ச்சி விஞ்ஞானிகள், இப்படி கொடுத்துட்டு வரேன். நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் வர்றீங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருக்கணும். 1,00,000 வீடியோவாக இருந்தாலும் இதை தான் திருப்பி திருப்பி பேசிட்டு வருவேன். 47 பாடம் இருக்குது. இது தமிழில் தான் சொல்ல முடியும். இதை வந்து உலகத்தில் எல்லா மொழியிலும் மொழிபெயர்த்தாலும் அந்த நாடு உருப்படும், இல்லைன்னா உருப்படாது. நோயற்ற வாழ்வுக்கு மருந்து பயன்படாது, நோயற்ற வாழ்வுக்கு உணவு பயன்படாது. உடம்பு வந்து தாவரத்தை போல் வாழ வல்லது. அப்போ சுத்தம் செய்ய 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 இந்த உடம்பு இருக்கிற தங்கிட்ட இருக்க விஷத்தை வெளியே போகிற வெளியெடுத்துரும். குழந்தையிலிருந்து சாப்பிட்ட விஷத்தை இப்போ இருக்கிற நம்ம வயது அந்த நேரத்தில் வரைக்கும் சாப்பிட்ட விஷத்தை பூரா வெளியெடுத்துரும். அப்போ வெளியே எடுப்பதற்கான உணவு பழக்கம் என்ன? கீரை, தூய்மையான கீரை, தூய்மையான காய், தண்ணீர், காற்று, இந்த 4 தான். தூய்மையான நீர், தூய்மையான காற்று, தூய்மையான காய், இந்த 3 தான். அந்த காய் கூட நன்கு வேகடிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்புறம் தூய்மையான தண்ணீர் இருக்க வேண்டும், தூய்மையான காற்று. இதை வைத்துக்கொண்டு உடம்பை நாம் சுத்தம் செய்கின்ற பொழுது உடம்பு தனக்குத்தானாவே அனைத்தும் தயாரித்துக் கொள்கிறது. 92 தனிமங்கள், மற்ற தனிமங்கள் ஒரு 100 கண்ணுக்கு பார்க்க முடியாத தனிமங்கள், இந்த ஐசோடோப்புன்னு சொல்லக்கூடிய தனிமங்கள் ஒரு 117 தனிமங்கள் இருக்கிறது. ஏறத்தாழ எல்லா தனிமங்களும் நம்ம உடம்புல இருக்குது. அதிகபட்சமாக இருக்கிற தனிமங்களும் இருக்குது. நானோ தொழில்நுட்ப அடிப்படையில், nano oxide, nano metal oxide அடிப்படையில் நம்ம உடம்பே மெட்டல் ஆக்சைடில் ஆனது. தனி மெட்டல் கிடையாது, எல்லாம் மெட்டல் ஆக்சைடு, பல வகையான மெட்டல் கலந்தது தான் உடம்பு. ஹைட்ரஜனை தொடங்கி யுரேனியம் வரைக்கும் இருக்குது. புரியுதா? எல்லாம் பார்ட்டிகளாக இருக்கும். பார்ட்டிகல் பெர் மில்லியன் 10 லட்சத்தில் சில துகள்கள், 10 லட்சத்தில் 400 துகள்கள், 10 லட்சத்தில் 500 துகள்கள், 10 லட்சத்தில் 9 லட்சம் துகள்கள், இப்படி எல்லாம் அந்தந்த விழுக்காடுக்கு இயற்கை படைச்சிருக்குது. அதில் அந்த துகளில் மாறி மாறி அமைஞ்சதுன்னா ஆளை கொண்டு போடும். புரியுதா? அதை நீங்கள் மாறாமல் பண்ணணும்னா இந்த உள்ளே வந்து சாராயம் போகக்கூடாது, உணவு சாராயம் போகக்கூடாது. அப்படின்னா பசிவே கட்டுப்படுத்தணும், வாய் ருசியை கட்டுப்படுத்தணும், பசி கட்டுப்படுத்தணும், வாய் ருசியை கட்டுப்படுத்தணும், இயற்கை சக்தியில் வாழணும். இந்த இயற்கை சக்தியில் வாழ்கிறது தான் இயற்கை நோக்கம். ஆகையினால இந்த உணவு இல்லாமல் அப்படிங்கிறது தான் அடிப்படை. உணவு உண்றது, உணவு தான் 800 கோடி 900 கோடி நாளைக்கு பிறக்கிற குழந்தைக்கு உணவு போட்டுருவாங்க. அது சாதாரண மாவை போட்டு, மாவு தான் சும்மா மூட்டை மூட்டையை அடுக்க முடியும். ஒரு காய்கறியை வாங்கி இருப்பு வைக்க முடியாது. மாவை வாங்கி ஒரு வருஷம் கூட இருப்பு வச்சுக்கலாம். அதனால தான் மூட்டை மூட்டை மாவை தின்னுபாங்க எல்லாரும். மாவை போட்டு உப்பு காரத்தை போட்டு எதை பருப்பு மாவை போட்டு பருப்பை போட்டு உப்பு காரத்தை போட்டு இறைச்சி போட்டு உடம்பு கெடுத்து போதையவி நாறி போய் சாகிறதுக்கு தான் எல்லாம் சாப்பிட்றாங்களே தவிர யாரும் ஆரோக்கியத்துக்கு வாழ முடியாது. ஆரோக்கியம் என்பது இயற்கையில் உண்டு. ஆரோக்கியம் என்பது எந்த கடவுளாலும் தர முடியாது. ஆரோக்கியம் வந்து எந்த மதத்தினாலும் தர முடியாது. ஆரோக்கியம் என்பது எந்த அரசியல்வாதியும் தர முடியாது. ஆரோக்கியம் என்பது எந்த விவசாயியும் தர முடியாது. புரியுதுங்களா? ஆக நாம் இந்த உண்ணத்தகுந்த இயற்கையாக இருக்கிற உண்ணத்தகுந்த இயற்கையாக இருக்கிற காற்று, இயற்கையாக இருக்கிற நீர், இயற்கையாக இருக்கிற உண்ணத்தகுந்த கீரைகள், இதை வைத்து கொண்டு நாம் அன்னப்பாதை தூய்மை செய்துக்கிட்டே வந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் உடல் எடை நடுநிலை பெற்ற உடலாக மாறும். சோமாலியா எத்தோப்பியாவில் வந்து சோறு தேங்காமல் செத்து போகிறது பார்த்தீங்கன்னா அந்த சுத்தம் தெரியாமல் தூய்மை தெரியாமல் உடல் கெட்டு போய் அசிடிட்டியாக மாறி அமிலமாக மாறி மலச்சிக்கல் ஏற்பட்டு வாந்தி வழியாக வெளிவராமல் சிறுநீர் வழியாக வெளியே வராமல் மலம் வராமல் வீங்கி செத்து போயிடுவாங்க. அது வேற, இது வேற. இது உயர்ந்த நிலை. புரியுதுங்களா? இது அகத்தூய்மை பண்ணுகின்ற நியம முறைன்னு பேர். அதனால் முட்டாள்தனமாக பேசுகிறது வாயை மூடிட்டு கம்முன்னு இருங்க. சொல்கிறத மட்டும் உங்களை யாரும் இதில் சேர சொல்லலை, உங்களை யாரும் இது பயிற்சி எடுக்க சொல்லலை. இது வந்து உள்ள சாதாரண விஷயம் இல்லை. உள்ளே வந்துட்டீங்கன்னா ஒழுங்காக கட்டணம் வந்து நன்கொடை எல்லாமே நன்கொடை. ஒரு நன்கொடை கட்டிட்டீங்கன்னா திருப்பி வாங்க முடியாது. எப்படி நீங்கள் தனியார் மருத்துவமனையில் பணம் கட்டினா திருப்பி வாங்க முடியாது, அதே போல தான் இதுலேயும் அப்படி தான். கட்டணம் கட்டிட்டா திருப்பி வாங்க முடியாது. புரியுதா? ஒரு ரூபா கட்டினாலும் திருப்பி வாங்க முடியாது, 1 கோடி கட்டினாலும் திருப்பி வாங்க முடியாது. ஏன்னா இது வந்து நீங்கள் தொடர்ந்து 6 மாதம் ஒரு வருஷம் செய்கின்ற பொழுது நீங்கள் என்ன கட்டணம் கட்டுறீங்களோ அதை விட லட்சம் மடங்கு உங்களுக்கு உயரம் கிடைக்கும். அதனால் வந்து அவசரப்பட்டு உள்ள யாரும் வரக்கூடாது. வந்துட்டால் ஒழுங்காக செய்யணும். ஒரு வருஷம் ப்ராஜெக்ட் பண்ணணும், 12 ஆண்டு சொன்னபடி கேட்கணும். இப்போ ஒரு சில வரிகளை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஆகையினால நோயற்ற வாழ்வு வாழலாம் ஒரு நாளில் முடியாது. நோயற்ற வாழ்வை புரிந்து கொள்றதுக்கே ஒரு ஆண்டாகும். அதற்கப்புறம் தொடர்ந்து ஆசிரியரோடு பின்பற்ற வேண்டும். நான் வந்து ஆசிரியரோடு வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானியோடு நான் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் நான் வந்து பயிற்சி பெற்றிருக்கிறேன். எப்போ பார்த்தாலும் இதை பற்றி பேசுவோம். இப்போ பரிணாம சித்தாந்தத்தின்படி நோய் எல்லாம் எப்படி வாழ்கிறது? முதல்ல பரிணாம சித்தாந்தம்னு என்ன? இப்போ வந்து பார்த்தா 47 பாடம் இருக்குது. 47 பாடத்தில் முதல் பாடத்தை படிக்கிறேன். ஆக நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்னா அது தூய்மையினால் வரும். அதாவது தூய்மை அருளூன் சுருக்கம் புரை செய்வை வாய்மை வளர்த்தலே மற்றவை காமம் களவு கொலை என காண்பவை நேமி இறைந்து நியமத்தானவை. இந்த நேமி இறைந்து நியமத்தானவை என்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். சரிங்களா? இப்போ இதான் அந்த உணவில்லாமல் வாழும் கலை புத்தகம். இந்த உணவு இல்லாமல் வாழ்தல் அப்படிங்கிறதான் விஷயமே. உணவு உண்ணாமல் வாழ்தல் அல்ல, உணவு உண்ணாமல் வாழ்தல் அல்ல, உணவு உண்ணாமல் வாழ்தல் அல்ல.
உணவு என்பது ஒரு மரியாதை, ஒரு பொழுதுபோக்குக்காக வாயில் போடுறது, அதுக்கும் ஆரோக்கிய சம்பந்தம் இல்லை. அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உணவு உண்மையாலுமே இல்லாமல் போனால் உடம்பு தாவரத்தை போல செயல்படுகிறது அப்படிங்கிற விஷயம். அதுதான் இந்த மரணத்தை, மரணங்கிறது நோய் தான். இந்த செயற்கை மரண நோயை வெல்லுவது எப்படி? நம்மளுடைய மரணம் நம் கையில் தான் இருக்கணும். நம்மளுடைய ஆரோக்கியம் நம் கையில், நம்மளுடைய மரணம் நம்ம கையில். அதை எப்படி செய்கிறதான் கேள்வி. அதுக்கு பரிணாம சித்தாந்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால நான் சுருக்கமாக சொல்கிறேன். பரிணாம சித்தாந்தம், அது பரிணாம சித்தாந்தம் டார்வின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும், எந்த விதமான அது வளர்ச்சி அடையும். பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிரின் வளர்ச்சி நிலை வரிசை எண் 1 2 3 4 5 6 7, 7 நிலை இருக்குது. என்ன எத்தனை நிலை இருக்குது? 7 நிலை இருக்குது. இந்த 7 நிலையை பற்றி நான் பாடுறேன். 7 நிலை. ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும், அதுக்கு வந்து தொடு அறிவு இருக்கும், இனப்பெருக்க வேகம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது நிலை புழுக்கள் முதலியன, அதுக்கு தொடுதல்கிற அறிவு இருக்கும், நகர்கிற அறிவு இருக்கும், இனப்பெருக்க நிலை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். மூன்றாவது பல்வகை பூச்சிகள், தொடுதல், நகர்தல், காணுதல், 3 அறிவு பெறும். தொடுதல், தொடுகின்ற அறிவு, நகர்கின்ற அறிவு, காணுகின்ற அறிவு. மேலும் குறைந்த வேகம், இனப்பெருக்க வேகம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆரம்பத்தில் கோடிக்கணக்கில் இருந்தது, 350 கோடி ஆண்டுக்கு முன்பாக கோடிக்கணக்கில் அது வந்து இனப்பெருக்கம் பண்ணுது. பெற்றோர்கள் இறந்துருவாங்க. நாலாவது பல வகையான பூச்சிகள், பாம்புகள், பல வகையான பூச்சிகள், பாம்புகள், பல வகையான ஊர்வன பாம்புகள் முதலியன. தொடுதல், நகர்தல், காணுதல், வாசனை அறிதல், நுகர்தல். மேலும் குறைந்த வேகம், இனப்பெருக்க வேகம் குறைவாக இருக்கும். சரி. 5 பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள். பறவைகள், விலங்குகள், பாலூட்டிகள். தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய்ருசி. தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய்ருசி. ஒரு தடவையில் பல குட்டி போடுதல். அப்புறம் மேலும் மேலும் குறைந்த வேகத்தில் வந்து விலங்காக மாறுறப்ப ஒரு தடவையில் பல குட்டி, 3 குட்டி, 4 குட்டி போடுற விலங்குகள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஆடு மாடு இது மாதிரிலாம் சிலதெல்லாம் 4 குட்டி 5 குட்டி, பறவைனா 20 முட்டை இப்படிலாம் பண்ணுதில்ல, அந்த மாதிரி தான். மனிதன் வந்து தொடுதல் இருக்குது, அவனுக்கு நகர்கின்ற தன்மை இருக்குது, காணுகின்ற தன்மை, சுவாசம் வருகின்ற தன்மை. இந்த வாய் ருசி தான் ரொம்ப, வாய் ருசி, பகுத்தறிதல். இது யாருக்குன்னா இந்த மனிதனாக மாறி சிறப்புத்தன்மை பெற்ற மனிதனாக மாறி இருக்க மாதிரி அவனுக்கு மட்டும்தான் வாய் ருசி அறிதல். 5லிருந்து 6க்கு போகிறான். இந்த மனி சிறப்புத்தன்மை பெற்றது தான். பறவை வந்து 5லிருந்து 6க்கு வராது. சில விலங்குகள் 5லிருந்து 6க்கு வராது. விலங்கு தான் வாய் ருசி பெற்ற இந்த மனிதன் மட்டும்தான் படிப்படியாக பாருங்க பல கோடி ஆண்டாக மனுஷனாக மாறிட்டான். மற்றதெல்லாம் 5வது தான் இருக்குது. இங்கே தான் நமக்கு வாய் ருசி போட்டு நமக்கு சாவு சாவுன்னு சாவுது. வாய் ருசி, வாய் ருசி, வாய் ருசி. எந்த விலங்கும் 6 ருசி கேட்கறது இல்லை. எந்த விலங்கும் மாடு வந்து 6 ருசி கேட்காது, மாடு வந்து 6 ருசி கேட்காது. ஆனால் அதுவும் பால் ஊட்டி வகை சேர்ந்தது தான். இப்போ மாட்டுக்கு 6 ருசி தெரியுமே தெரியாது. அது வெறுக்கு வெறுக்கு வெறுக்குன்னு வைக்க போல திங்கும், வெறுக்கு வெறுக்குன்னு பச்சை புள்ள திங்கும், தின்னுட்டு சாணி போட்டு போயிடும், அவ்வளவுதான். அதுக்கு தின்னுட்டே வயிற்றை நப்பிட்டே இருக்கிறதா வேலை, புரியுதா? அது வேற, சரியா? சரி, அது மனிதனாக மாறுகின்ற பொழுது பகுத்தறிவு வருது.
ஒரு தடவையில் ஒரு குட்டி போடுறேன். அதே வந்து 4ஆம் நிலை, 3ஆம் நிலை, 2ஆம் நிலை, 1ஆம் நிலை வந்து இந்த பெற்றோர்கள் உயிரோடு இருக்க மாட்டாங்க. 1ஆம் நிலையில் பெற்றோர்கள் உயிரோடு இருக்க மாட்டாங்க, 2ஆம் நிலையில் பெற்றோர்கள் உயிரோடு இருக்க மாட்டாங்க, 3ஆம் நிலை, 4ஆம் நிலை, 5ஆம் நிலையில் மட்டும்தான் பெற்றோர்கள் உயிரோடு இருப்பாங்க. அந்த 5ஆம் நிலை தான் தன்னை அழித்துக் கொள்ளாமலே தன் சொந்தத்தையே வளர்த்திச்சு, தன்னை பெற்றோர்கள் அழித்துக் கொள்ளாமலே தன்னோட குழந்தைகள் காப்பாற்றுச்சு. 6ஆம் நிலையிலும் அப்படித்தான். இப்போ ஏழாம் நிலை வருகின்ற பொழுது தானும் அழியாமல் தன் சந்ததியும் அழியாமல் தானும் பெற்றோர்கள் அழியாமல் தன் குழந்தைகளும் அழியாமல் இருக்கிற அளவுக்கு இயற்கை நம்ம மேலே தூக்கிட்டு போகுது. அப்படின்னா அதுக்கு தேவை அந்த ஜீரண நீரை நீங்கள் நிறுத்தி பழக வேண்டும். ஜீரண நீரை நிறுத்தி பழகிட்டு, நிறுத்த தெரியாத பொழுது பழக்க வழக்கத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக, ஆர்வத்தின் காரணமாக, அழுத்தத்தின் காரணமாக, வற்புறுத்தலின் காரணமாக சாப்பிட்ட விஷத்தை பூரா நீங்கள் வெளியெடுக்கிறீங்க. வெளியெடுக்கிறப்ப அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த உடம்பு தூய்மையான உடலாக மாறுது. அப்போ உண்மையான உடல் எடை கிடைக்குது. ஆகையினால இந்த உண்மையான உடல் எடை பற்றுறது யோக உடல். இந்த உடல் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் தெரியுமே தவிர உலகத்தில் யாருக்கும் தெரியாது. இந்த புத்தகத்தின்படி வாங்கி ஒரு முறையாவது உள் சுத்தம் தெரியாதவங்க என்னை பற்றி பேசுறதுக்கு தகுதி கிடையாது. இந்த புத்தகத்தை வாங்கி ஒரு முறையாவது உண்மை எடை கண்டுபிடிக்காதவன் இணையை பற்றி பேசுறதுக்கு தகுதியற்றவன். யார் யாருக்கு இணையை பற்றி பேசலாம் தெரியுமா? இந்த புத்தகத்தை வாங்கி ஒரு முறையாவது உண்மையான எடை கண்டுபிடிச்சிருவான், அவனுக்கு மட்டும் தகுதி உடையவன். அப்படின்னா என் உண்மையான உடல் எடையை நான் நிரூபிக்கணும்னா இந்திய அரசாங்கத்தை நான் நிரூபிக்கணும், மத்திய அரசாங்கத்தை நான் நிரூபிக்கணும். அதற்காக நான் அந்த வேலையை தொடங்கியிருக்கேன். ஐஐடிக்கு நான் வந்து கடிதம் எழுதியிருக்கேன், பதிவஞ்சலில் போட்டிருக்கேன். ஏற்பு கடிதம் வந்துருச்சு. 5 இந்த புத்தகத்தை வச்சு 5 பக்கம், இந்த புத்தகம் 4 பக்கம் நினைக்கிறேன், 4 பக்கத்தை கடிதம் எழுதி இதில் இருக்கிற சாரத்தெல்லாம் எடுத்து அதில் எழுதி நான் ஏஐ மூலமாக கடிதத்தை வடிவமைச்சேன். அதுக்கப்புறம் புத்தகத்தை வச்சு என்னோடய கண்டுபிடிப்பு ஒன்றை வச்சு அனுப்பிச்சிருக்கேன். 5 வகையான கண்டுபிடிப்பு இருக்குது, அதையும் வச்சு இதையும் வச்சு அனுப்பிச்சிருக்கேன். நான் வந்து 365 நாட்கள் உணவு கட்டுப்பாட்டில் இருந்து காட்டுறேன். அதாவது இந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்குதோ அதனோட இருந்து காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நடக்கணும், சரியா? இப்போ 7ஆம் நிலையை பற்றி பேசுகிறேன். அப்புறம் 6ஆம் நிலை மனிதனாக மாறுகிறான். 7ஆம் நிலை மனிதன் யோகியாக மாறுதல். அவன் தொடுதல், நகர்தல், காணுதல், வாய் ருசி. தொடுதல், நகர்தல், தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, அப்புறம் வந்து பகுத்து பார்த்தல். 7 வந்து அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். அப்போ நமக்கு 7 தன்மை வருது. அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல் என்று சொன்னால் இனப்பெருக்கம் செய்வதோடு இனப்பெருக்கம் செய்யலாம், அப்புறம் வந்து தானும் நிலைத்து வாழ்த்தல். அப்போ இப்போ நான் வந்து இப்போ வயசு 70ன்னு வச்சுக்கலாம், 80ன்னு வச்சுக்கோங்க, 100ன்னு வச்சுக்கோங்க. நான் குழந்தை பெற்றுக்கணும்னா இல்லையோ, ஆனால் ரத்தத்தில் அந்த தன்மை இருக்கணும். அதாவது எப்படி ஒரு 100 ஆண்டு ஆன பனைமரம் எப்படி பழம்பழத்தை கீழே போடுது, மீண்டும் அது முளைக்குதே இல்லையா? இதே மாதிரி தான் தாவரம் செய்கிற மாதிரி நாமளும் செய்யணும். அந்த அளவுக்கு இந்த உடலை முன்னேற்றுகிறது. ஆகையினால விரைவில் நாம் வந்து இதை நிரூபிக்கலாம். இந்த தூய்மை, நியம தூய்மை, இது வந்து உணவில்லாமல் வாழும் கலை இதுதான், நியம தூய்மை இதுதான், முறையாக உணவை சாப்பிட்றது இதுதான், முறையாக சுத்தம் பண்ணுறது இதுதான். இந்த மாதிரி 1,00,000 தலைப்பில் இது பேசலாம். ஆக தலைப்பு சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உணவு, உடை, இருப்பிடம், அப்புறம் குடும்ப வாழ்க்கை, இந்த நாலுல ரொம்ப முக்கியமானது உணவு தான். அந்த உணவை பற்றி பேசணுங்கிறதுக்காகத்தான் மற்ற தலைப்பில் பின்னாண்ட பேசிட்டு வர்றோம். அதை வெங்கடேசன் பண்ணியிருக்காரு. அதனால இதோடு இதை நிறுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.